ஜெ ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி சௌமியா அவர்களை வரவேற்புரை மற்றும் அறிக்கை வழங்க அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் இரண்டாவது பட்டமளிப்பு விழாவினை நடத்தித்தர வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழக முதல்வரும் இப்பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான பெருமதிப்பிற்குரிய திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே, தமிழ் ஆட்சி மொழி, தமிழ் பண்பாடு மற்றும் துறை அமைச்சரும் இப்பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தருமான பெருமதிப்பிற்குரிய திரு மு பெ சாமிநாதன் ஐயா அவர்களே, இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள பெருமதிப்பிற்குரிய திரு டி எம் கிருஷ்ணா அவர்களே, இங்கு வருகை புரிந்துள்ள அமைச்சர் பெருமக்களே, சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் அரசு முதன்மை செயலாளர் டாக்டர் க மணிவாசன் ஐஏஎஸ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் திரு காந்தி அவர்களே, பல்கலைக்கழக பதிவாளர் பதவியினை முழு கூடுதல் பொறுப்பு விக்கும் வகிக்கும் கலை பண்பாட்டுத்துறை இணை இயக்குனர் திருமதி கா சிவசௌந்தரவல்லி அவர்களே, இந்த பட்டமளிப்பு விழாவில் நமது பெருமதிப்பிற்குரிய வேந்தரிடம் மதிப்புறு முனைவர் பட்டம் பெற இருக்கும் திருமதி பி சுஷீலா மற்றும் முனைவர் பி எம் சுந்தரம் அவர்களே, மதிப்பிற்குரிய பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களே, ஊடகம் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்களே, பேராசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவியரே, நம் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள பெரியோர்களே, உங்கள் அனைவரையும் பெருமகிழ்ச்சியுடன் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் இரண்டாவது பட்டமளிப்பு விழாவிற்கு வருக வருக என பேரன்புடன் அழை வரவேற்கிறேன்.
பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி மூன்று பதிமூன்று பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று இப்பல்கலைக்கழகம் துவக்கப்பட்டு பத்தாண்டுகள் முடிவடைந்துள்ள இத்தருணத்தில் இந்த இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெறுவதால் இந்த விழா பல்கலைக்கழக வரலாற்றில் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். இப்பல்கலைக்கழகத்துடன் இணைவு பெற்றுள்ள கல்லூரிகள் இருபத்தி மூன்று. மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு மாண்பமை வேந்தர், இணைவேந்தர் மற்றும் சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக வேந்தருமான பெருமதிப்பிற்குரிய திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி சௌமியா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பட்டமளிப்பு விழாவின் சிறப்பு விருந்தினரான கர்நாடக இசைக்கலைஞரும் எழுத்தாளரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு டி எம் கிருஷ்ணா அவர்களுக்கு தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக பதிவாளர் க சிவசவுந்தரவள்ளி அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இந்த பட்டமளிப்பு விழா திருமதி பி சுசிலா மற்றும் முனைவர் பி எம் சுந்தரம் ஆகிய இருவருக்கும் மதிப்புறு முனைவர் பட்டத்தினை வழங்கவும், பல்கலைக்கழகத்தின் பல்வேறு புலங்களில் நடைபெற்ற தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்களின் தகுதியினை சான்றளித்து பட்டங்கள் வழங்குவதற்கும் கூறப்பட்டுள்ளது. துணைவேந்தர் அவர்களை மேற்கூறிய இருவரையும் மதிப்புறு முனைவர் பட்டத்திற்காக அவையின் முன்வைக்க அழைக்கிறேன். முதலாவதாக திரு பி சுசிலா அவர்களை அறிமுகம் செய்ய மாண்பமை துணைவேந்தர் அவர்களை அழைக்கிறேன்.
திருமதி பி சுஷீலா அம்மா அவர்கள் இந்தியாவின் முன்னணி திரைப்பட பாடகி, மெல்லிசை அரசி என்றும் இசைக்குயில் என்றும் அழைக்கப்படும் பி சுஷீலா அம்மா அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உட்பட்ட பல இந்திய மொழிகளில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இரண் இருபத்தி ஐந்தாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார்கள். சுஷீலாம்மா அவர்கள் பல விருதுகள் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பெற்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி எட்டில் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. தேசிய அளவில் மிகச்சிறந்த பின்னணி பாடகி விருது ஐந்து முறை பெற்றிருக்கிறார்கள். இத்தகைய சிறப்புகளை கொண்ட திருமதி பி சுஷீலா அம்மா அவர்களுக்கு இசை மற்றும் கலைகளுக்காகவே இயங்கி வரும் இப்பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்குவதில் மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகின்றது. மதிப்புறு முனைவர் பட்டத்தினை இப்பல்கலைக்கழகத்தின் மாண்புமிகு வேந்தர் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள திருமதி பி சுஷீலா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
மரபு வழி பரத பேராசான்கள் நுண்கலைகள், இசை, நடனம், ஓவியம், சிற்பம் எனும் வகைப்பாட்டில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சிறந்த நூலாக தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித் துறையால் தேர்வு செய்யப்பட்டது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த திரு பி எம் சுந்தரம் அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்குவதில் இசை மேம்பாட்டுக்காக செயல்பட்டு வரும் இப்பல்கலைக்கழகம் மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறது.
தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்புக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்களே, அமைச்சர் மதிப்புக்குரிய திரு மு பெ சுவாமிநாதன் அவர்களே, என்னுடைய இனிய நண்பர் doctor S Somiya vice chancellor அவர்களே, மேடையில் இருக்கிற எல்லா ஜாம்பவாள் ஜாம்பவான்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நிறைய ரொம்ப பெரிய இசை கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாரும் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய கரகோஷத்தோடு நீங்கள் வரவேற்கணும் முதல்ல. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட நாள். இங்க இருக்கிற மாணவர்கள், அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நாள், கொண்டாட்டமான நாள். உங்களை நிறைய விஷயத்துக்கு பாராட்டணும். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பட்டம் வாங்குறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கு. இசை, கலை, நான் நடனமா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், வீட்டில் போய் நான் இது ஒரு கலைஞன் ஆக போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எதுக்குங்க அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டுங்களா? டாக்டர் படிங்க, ஐஏஎஸ்க்கு எழுதுங்க, இல்லாட்டா ஐடி கம்பெனியில் சேருங்க. எதுக்குங்க உங்களுக்கு சினிமா, எதுக்கு பாட்டு, எதுக்கு இதெல்லாம் தேவைன்றது ரொம்ப ஒரு எல்லா குடும்பத்திலையும் கேட்குற கேள்வி. ஆனால் அதையும் தாண்டி நான் கலை தான் செய்வேன்னு நீங்கள் ஒரு இந்த ஒரு நிச்சயமான ஒரு மன உறுதியோட இந்த ஒரு காலேஜை சேர்ந்து பட்டம் வாங்குறதுக்கு உங்க பெரிய பாராட்டு நான் உங்க எல்லாருக்கும் சொல்லணும்.
நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னன்னா, கலை கலாச்சாரம், கலை, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு எல்லாம் நம்ம சொல்றோம். ஆனா இது வாழ்க்கைக்கு தேவையா? உணவு தேவை, வீடு தேவை, சம்பாதிக்கணும், பணம் தேவை. இது பாடலைன்னா என்ன, நடிக்கலைன்னா என்ன, நாட்டியம் இல்லைன்னா என்ன? இது என்னோட குருக்கள் கூட சொல்லியிருக்காங்க என்கிட்ட. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, பாட்டு தேவை கிடையாது சமுதாயத்துக்கு. அந்த ஒரு கருத்துல எனக்கு உடன்பாடே கிடையாது. தமிழ் பண்பாடு, சங்க இலக்கியத்தை பார்த்தீங்கன்னா நம்ம முத்தமிழ் சொல்றோம். அப்படின்னா என்ன? இந்த கலைகள் சமுதாயத்தோடு இருந்தது, நிறைய கொண்டாடினாங்க மட்டும் இல்லை, இந்த கலைகள் கலாச்சாரம்ன்றது சமுதாயத்துக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இல்லாம சமுதாயம் இல்லைன்னு ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு சிந்தனை இருந்த ஒரு நாட்டிலேருந்து நம்ம இருக்கோம். முற்போக்கு சிந்தனைன்னு சொல்றோம் நம்ம இன்னைக்கு. முற்போக்கு சிந்தனை சந்த சங்க காலத்திலேருந்து இருக்கு. அந்த பாடல்களை நீங்க பார்த்தீங்கன்னா பாலியல் சார்ந்த பாடல்கள், ஈக்குவாலிட்டி சார்ந்த பாடல்கள், கல்வி சார்ந்த பாடல்கள், இதெல்லாம் சமுதாயத்துல ரொம்ப எல்லாரும் பாடிட்டு இருந்தாங்க. அப்படின்னா ஒரு சமுதாயம் முற்போக்கா இருக்கணும்னா அந்த சமுதாயத்துல கலை வளர்ச்சி ரொம்ப முக்கியம். தெரப்பி மியூசிக் மட்டும் கிடையாது, டிராமான்றது தெரப்பிக்கு இன்னைக்கு ரொம்ப யூஸ் பண்ற விஷயம். இது எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் ஆக வேண்டிய விஷயம். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இந்த யூனிவர்சிட்டி இன்னும் வளரணும். இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளதான் எல்லாமே வரணும். இது ஒரு அம்பரல்லா ஆர்கனைசேஷன் மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரணும். இப்ப இசை பள்ளிகள் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல, பதினேழு இசை பள்ளிகள் இருக்கு. இந்த இசை பள்ளிகளும் இந்த யூனிவர்சிட்டிக்குள்ள வரணுன்றது தான் என்னோட ஒரு குறிக்கோள். இந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு பெரிய ஒரு ஆலமரங்க இந்த யூனிவர்சிட்டி. இப்பவே ஆலமரம் தான், இன்னும் பெரிய ஆலமரம் ஆகலாம். அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ இந்த அரசு நிச்சயமா பண்ணும் நான் நம்புறேன். ஏன்னா நம்ம சீஃப் மினிஸ்டரே ஒரு கலைஞர் குடும்பம் தான். அதனால கலைஞர் நூற்றாண்டு, கலைஞர்கள் இருக்கிற ஒரு இடம், இருந்த இடம், கலைஞர்னால தான் வளர்ச்சி நடந்த இடம். ஸோ கலைஞருக்கும் கலையும் சமுதாயத்தை தாண்டி விஷயமும் செப்பரேட்டா இருக்கிற விஷயம் இல்லை. சமுதாயமே கலை தான், சமுதாயமே கலைஞர்கள் தான். வணக்கம்.